வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கம் தனது கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. தமிழ் மக்களின் அரசியல் வேண வாக்கைகளை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியற் கட்சிகள் எதிர்க்க வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் தெரிவித்துள்ளார். குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் கொலை விலக்கி மாதா ஆலயம் உள்ளிட்ட பல வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளன. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவே மின்சார கட்டணங்களை குறைக்க முடிவு செய்ததே தவிர அதை அரசாங்கம் செய்யவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லையாயின் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தெஹிவளை கல்கிசை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. காசாவில் இஸ்ரேல் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களையே செய்துள்ளது என்று ஹமாஸ் குற்றஞ்சாட்டியுள்ளது. நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்பென விரிவான செய்திகள். அனுர அரசாங்கம் தனது கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.
2024 செப்டம்பர் 23ஆம் நாளன்று ஸ்ரீலங்காவில் பதவியேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் தனது கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலமும் அவற்றை கட்டியெழுப்புவதன் மூலமும் ஸ்ரீலங்காவின் பல மனித உரிமை பிரச்சினைகளை தீர்க்க முன்வர வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. 2025க்கான அறிக்கையிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கம் ஸ்ரீலங்காவை தொடர்ச்சியான நெருக்கடிகளில் ஆழ்த்திய நீண்டகால மனித உரிமைகள் பிரச்சினைகளை தீர்ப்பதாக உறுதியளித்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்க மிகவும் சமமான பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்துவதாகவும் மிகவும் துஷ்பிரயோகம் நிறைந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதாகவும் உறுதியளித்துள்ளார். ஆனால் 1983 தொடக்கம் 2009 வரை இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான உள்நாட்டு போரின் போது பரவலான உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை அவர் ஆதரிக்கவில்லை என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மற்றும் பிற பாதுகாப்பு நிறுவனங்கள் ஆர்வலர்கள் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர்களை துன்புறுத்தி அச்சுறுத்தின என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் பல நெருக்கடிகள், உரிமை மீறல்கள், சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிரான பாகுபாடு மற்றும் விமர்சகர்களை மௌனமாக்க முயலும் சட்டங்கள் தண்டனை விலக்கு மூலம் இணைக்கப்பட்டுள்ளன என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய துணை இயக்குனர் மீனாட்சி கங்குலி குற்றம் சுமத்தியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தனது பிரச்சார உறுதிமொழிகளை நிறைவேற்றினால் உரிமைகளில் உண்மையான முன்னேற்றத்தை அடைய வாய்ப்பு உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலமும் அவற்றை கட்டியெழுப்புவதன் மூலமும் ஸ்ரீலங்காவின் பல மனித உரிமைகள் பிரச்சினைகளை தீர்க்க ஜனாதிபதி அனுர முன்வர வேண்டும் என்றும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய துணை இயக்குனர் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ் மக்களின் அரசியல் வேணவாக்களை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியல் கட்சிகள் எதிர்க்க வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் தெரிவித்துள்ளார்.
13வது அரசியலமைப்பு திருத்தம், ஏக்கிய இராச்சிய அரசியலமைப்பு என்பவற்றினால் தமிழ் மக்களின் அரசியல் வேணவாக்களை குழிதோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியற் கட்சிகள் எதிர்க்க வேண்டுமென்றும் அனைத்து தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தினை முன்னகர்த்துவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் ஐக்கிய முன்னணியொன்றினை அமைத்து பணியாற்ற வேண்டும் எனவும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சி. சிவகஜன் தெரிவித்துள்ளார். பொங்கு தமிழ் மக்கள் எழுச்சி பிரகடனத்தின் 24ஆம் ஆண்டு நாள் நிகழ்வுகள் நேற்று முன்னாள் யாழ் பல்கலைக்கழக பொங்கு தமிழ் நினைவக தூபியில் நடைபெற்றது. அதில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு மேலும் தெரிவிக்கையில், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றை நீர்த்து போகச் செய்வதன் ஊடாக தமிழ் மக்களின் விடுதலை வேட்கையினை இல்லாதொழித்து தமிழ் தேசிய நீக்கத்தினை முன்னெடுப்பதற்கு ஸ்ரீலங்காவின் ஆட்சிகள் முனைப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஆக்கிரமிப்புகளாலும் அச்சுறுத்தல்களாலும் மேற்கொள்ளப்பட முடியாத தமிழ் தேசிய நீக்கத்தை தமிழ் தலைவர்கள் எனும் பெயரால் தமிழ் தேசிய போலிகளை தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக்கி அவர்களூடாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றன. ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை நீக்கப் போகின்றோம் எனும் உரையாடலின் ஊடாக அதிகார பகிர்வோடு எவ்விதத்திலும் தொடர்பற்றதொன்றை வலுமிக்கதொன்றாக காண்பிக்கும் தோற்ற போலியை உருவாக்க ஸ்ரீலங்கா அரசு முனைப்பு காட்டுகின்றது. நல்லாட்சி காலத்தில் வரையப்பட்ட ஏக்கிய ராச்சிய எனும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு வரைவினை தமிழ் மக்களின் பிரதிநிதிகளை ஏற்றுக்கொள்ள செய்வதனூடாக முன்னெடுப்பதற்கான முனைப்புகள் இடம்பெற்ற வண்ணம் உள்ளன. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பரந்துபட்ட ஐக்கிய முன்னணியொன்றினை அமைத்து தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டமாக தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தினையே தமிழ் தேசிய அரசியற் கட்சிகள் முன்வைக்க வேண்டும் என்பதோடு 13ஆம் திருத்தம் மற்றும் ஏக்கிய ராச்சிய வரைவுகளை முற்றாக எதிர்ப்பதற்கு முன்வர வேண்டுகின்றோம். தமிழ் தேசிய கட்சிகள் மக்களாணையை மீறிய கடந்த கால செயல்களின் விளைவாகவே அவர்களின் நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஏற்பட்ட ஆசனங்களின் குறைவிற்கு காரணமாகும். அவர்களின் ஆசனங்களின் இருப்பானது ஒருபோதும் தமிழ் தேசியத்தின் இருப்பை பிரதிபலிக்கப் போவதுமில்லை, வீழ்ச்சியடைய செய்ய போவதுமில்லை. தமிழ் தேசியத்தை தேசிய அரசியலிற்கு அப்பால் மக்களை அரசியற்படுத்தி அணிதிரட்டி மக்கள் அரசியலை முன்னெடுக்க வேண்டும். 2009ற்கு பின்னர் தனியே அரசியல் விடுதலையை மட்டும் நோக்கி சிந்தித்தமையே பின்னடைவுகளிற்கு காரணமாகும். சமூக விடுதலை, பெண்ணிய விடுதலை, வர்க்க விடுதலை என்பவற்றில் கவனம் செலுத்தாமல் தமிழ் தேசிய எழுச்சியை வெளிப்படுத்த முடியாது. நாங்கள் அடையாள அரசியலிற்குரிய மக்கள் கிடையாது. நாங்கள் இறைமை அரசியலை முன்னெடுப்பதற்குரிய சுய நிர்ணய உரித்திற்குரிய தேசிய இனமாகும். தற்போதைய JVP அரசாங்கம் வலிவடக்கில் காணி விடுவிப்புகளை முன்னெடுக்காது தேசிய பொங்கல் நிகழ்வினை வலிவடக்கிலேயே முன்னெடுக்கின்றமையானது தமிழ் மக்களை மடையர்கள் என்றெண்ணி செயலாற்றுவதாகும். செயல் அரசியலிற்கு அப்பால் இந்த JVP அரசு செய்தி அரசியலை நம்பியே ஆட்சிக்கு வந்தது, ஆட்சியை நடத்துகின்றது. ஒரு சில விதி தடைகளை மட்டும் நீக்கிவிட்டு இராணுவத்திடம் உள்ள காணிகளை விடுவித்து விட்டதாக சமூக வலைத்தளங்களை நம்பி நுண்பரப்புரையில் ஈடுபட்டு வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சி. சிவகஜன் தெரிவித்துள்ளார்.
குருநகரில் இன்று காலை வீசிய பலத்த காற்றினால் கொலைவிலக்கி மாதா ஆலயம் உள்ளிட்ட பல வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளன.
குருநகரில் இன்று காலை 6:45 மணியளவில் வீசிய பலத்த காற்றினால் கொலை விலக்கி மாதா ஆலயம் உள்ளிட்ட பல வீடுகளின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தால் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் புனித கொலை விலக்கி மாதா ஆலய திருப்பண்ட அறைகள் முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. அத்தோடு சில படகுகளும் பகுதியளவில் சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவே மின் கட்டணங்களை குறைக்க முடிவு செய்ததே தவிர அதை அரசாங்கம் செய்யவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார்.
அண்மைய மின்சார கட்டண குறைப்பு தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய்களை கூறி நற்பெயரை பெற முயல்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா குற்றஞ்சாட்டியுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் பேசிய பெரேரா, இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவே சுதந்திர கட்டணங்களை குறைக்க முடிவு செய்ததே தவிர அதை அரசாங்கம் செய்யவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தகைய கட்டண குறைப்பு சாத்தியமில்லை என எரிசக்தி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்ததை சுட்டிக்காட்டிய அவர், ஒரு JVP தலைவர் கூட பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் முன் மின்சார கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி பேசியதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 30% குறைக்கும் கொள்கையின் ஒரு படியாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும் என அரச தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வலுச்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின்சார கட்டணத்தில் 20% குறைப்பை மேற்கொள்ள பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பரிந்துரைத்திருந்தது. அதன்படி அந்த பரிந்துரைகளை வலுச்சக்தி அமைச்சகத்திற்கு வழங்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். உரமானியம் மற்றும் மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் பங்கு பற்றிய போது சஜித் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்களை 33% குறைக்க முடியும் என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும் வரையில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயக ரீதியில் போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லையாயின் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு இல்லையேல் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என்று தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் நுவரேலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான திகாம்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று ஹட்டனில் கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சியில் இருந்தபோது தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு பல உறுதிமொழிகளை வழங்கியது. அக்கட்சியினர் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளனர். ஆனால் அந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படவில்லை. அரிசி விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேங்காய் விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. எரிபொருள் விலை மற்றும் மின்சார கட்டணம் என்பன பாரிய அளவில் குறைக்கப்படும் என கூறப்பட்டது. எதுவும் நடக்கவில்லை. மின்சார கட்டணத்தை கூட பொது பயன்பாட்டு ஆணைக்குழுதான் குறைத்துள்ளது. தற்போது கூட்டுறவு தேர்தல்களில் அரசாங்கம் தோல்வியடைந்து வருகின்றது. எனவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். 3/2 பெரும்பான்மை பலம் அரசாங்கத்துக்கு இருப்பதால் அரிசி மாஃபியாவுக்கு முடிவு கட்ட வேண்டும். கொள்ளையாளர்களை பிடிக்க வேண்டும். அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை அவதானித்து வருகின்றோம். அத்துடன் மலையக மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மலையக மக்களுக்கு காணியுரிமை வழங்கப்படும் என்றார்கள். சம்பளம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்றார்கள். அவற்றை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் முழுமையான ஆதரவு வழங்கப்படும். அவ்வாறு இல்லையேல் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
தெஹிவளை கல்கிசை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
தெஹிவளை கல்கிசை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் கல்கிசை படோவிட இரண்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த 24 அகவியுடைய சவிந்து தரிந்து என்பவர் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, உந்துருளியில் வந்த இருவர் மற்றுமொரு நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த நபர் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இதேவேளை துப்பாக்கிச் சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி கைத்துப்பாக்கியுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன.
மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் கந்தர தலல்ல பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. எம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்காலைக்கும் பயணித்த இரண்டு பேருந்துகளே இந்த விபத்தில் சிக்கியுள்ளன. குறித்த விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 29 பேர் கந்தர மருத்துவமனையிலும் மேலும் 6 பேர் மாத்தறை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களையே செய்துள்ளது என்று ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
இன்று நடைபெற இருந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முன்னதாக இஸ்ரேலிய ஆட்சியை காசாவில் இருந்து பின்வாங்க கட்டாயப்படுத்தியதாக பலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் தெரிவித்துள்ளது. நேற்று சனிக்கிழமை அந்த அமைப்பு வெளியிட்ட ஒரு அறிக்கையில், காசாவில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பு இலக்குகளை அடைய தவறிவிட்டது என்றும் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களையே செய்துள்ளது என்றும் ஹமாஸ் குற்றஞ்சாட்டியுள்ளது. 15 மாத இனப்படுகொலை போரின் போது இஸ்ரேலின் ஆவணத்தை எதிர்ப்பு சிதைத்துவிட்டது. இஸ்ரேல் கிட்டத்தட்ட 47,000 பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர்.
நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிபொருள் தாங்கி கவிழ்ந்த பிறகு மக்கள் எரிபொருளை பெறுவதற்கு ஓடிக்கொண்டிருந்த போது அது வெடித்ததாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. தலைநகர் அபுஜாவையும் வடக்கு நகரமான கடுனாவையும் இணைக்கும் வீதியில் 60,000 லீட்டர் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற எரிபொருள் தாங்கியே விபத்துக்குள்ளானதாக நைஜர் மாநிலத்தின் பெடரல் வீதி பாதுகாப்பு படையின் பிரதானி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் இறந்தவர்களில் பலர் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்து போயிருந்ததாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.